Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ம புரட்டாசி மூன்றாவது சனி தான். மூணாம் சனி வந்து எப்படி நாங்கள் சாமி கும்பிட்றோம் அப்படின்ட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா எப்பயும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப பெரிய கோலம் அழகாக போட்டுட்டேன். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு அடுத்து வந்து சாமி படைக்கிறதுக்கு தேவையானது தான் செய்ய போகிறேன். காலையில் பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. எழுந்து அவங்களுக்கு வந்து டிஃபனு டிஃபனே தான் லஞ்சாக கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா மதியம் வந்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்ட்டு அவங்கள அமுச்சு விட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா அடுத்து வேலையே. அவங்க எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். அப்புறம் வந்து இன்றைக்கி ஃபுல் விரதம் இருந்து தான் சாமி படைக்க போகிறோம். அதனால் வந்து சரி காஃபி மட்டும் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் எப்போவுமே வந்து பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணாலும் ஃபோட்டோஸு சாமி எல்லாமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி தான் அதுக்கப்புறம் நான் எடுத்து வைப்பேன். பார்த்தீங்கன்னா வந்து அடுப்பெல்லாம் க்ளீனாக கழுவிட்டு தான் நான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரம் தேய்க்கிற வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து வீடு துடைக்கிற வேலை. எப்போவுமே நம்ம முன்னாடி நாளே வந்து செஞ்சு முடிச்சிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் இந்த டைம் வந்து முன்னாடி நாள் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததால் என்னால் வந்து வீட்டில் செய்ய முடியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கே தான் எல்லா வேலையுமே நான் முடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ப அரிசி ஊற வச்சுருக்கேன், பருப்பு வேக வச்சுருக்கேன். இந்த பக்கம் உளுந்த பருப்பு வந்து வடைக்கு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பொங்கலுக்கு, சக்கரை பொங்கலுக்கு, இது வந்து மாவிளக்கு போடுறதுக்காக எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு வந்து ஏன்னா இதை ஊற வைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சால் தான் நம்ம அடுத்து வந்து எல்லா வேலையுமே கரெக்டாக செய்ய முடியும். அதனால் இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் வந்து நான் கட் பண்ணி அவிச்சு வச்சுருக்கேன். பொரியல் தாளிக்கணும். அதுக்கப்புறம் வாழைக்காய் வாழைக்காய் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சோம் இல்லைங்களா, அது எல்லாமே ஃபோட்டோ எல்லாம் க்ளீன் பண்ணி பொட்டுமே நான் சைடு பை அழகாக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இந்த ஃபோட்டோஸ் க்ளீன் பண்ணி விளக்கெல்லாம் தேய்ச்சி பொட்டு வைக்கிறதுக்கே வந்து ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். எதுக்காகன்னா கொத்தவரங்காய்க்கு அது நல்லாயிருக்கும், அது போட்டால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயிட்டு இலை பூ வாழைப்பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்தார். அடுத்து வந்து அந்த சரிப்பா கையோட பூ எல்லாமே சாமிக்கு வச்சிடுப்பா அப்படின்னு சொன்னேன். அதனால் அவரும் வச்சிட்ருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு அரிசி ஊற வச்சதை அரைச்சி மாவிளக்கும் போட்டு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் விளக்குக்கு வெளியே வைக்கிற விளக்கு தனியாக வந்து எண்ணெய்லாம் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த பக்கம் வேலை ஆகவும் அந்த சைடு பூஜை பா வேலையும் வந்து செஞ் என்னென்ன சமைச்சிருக்கோம் பார்க்கலாமா?
ம்.
வா. ரசம், அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, அப்புறம் வடை.
ம். ம். ம்.
வடை வந்து கொஞ்சமாக போட்டிருக்கோம், அப்புறமா நான் சூடாக போட்டுக்கலாம் சாப்பிடும்போது.
ம்.
வாழைக்காய் வறுவல், அப்புறம் சாம்பார், காய் என்ன போட்டு சாம்பார், அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல் வேர்க்கடலை போட்டு, அப்புறம் வந்து சர்க்கரை பொங்கல், அப்புறம் இங்கே காமி பாயாசம், பால் பாயாசம் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாமே பெருமாளுக்கு படைச்சிட்டு தான் அடுத்து
அப்படின்ட்டா.
வாங்க. பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எல்லா சமையல் வேலையுமே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து வாசப்படியில் வந்து நாமம். இது வந்து புரட்டாசி மாதம் மட்டும்தான் நாங்கள் இந்த மாதிரி நாமம் போடுவோம் வாசலில். ரொம்ப அழகாக இருக்கும். எப்போவுமே எனக்கு வந்து இந்த மாதிரி வைக்கிறது பிடிக்கும். ஒரு சிலர் வைக்க மாட்டாங்க, குங்குமத்தில் வைப்பாங்க. பட் எனக்கு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சக்கரம், நாமம், சங்கு இது மூணுமே வரைஞ்சி வந்து தான் சில பேர் சாமி கும்பிடுவாங்க. அது மாதிரி எங்கள் அம்மா வீட்டில் இந்த மாதிரி வந்து செஞ்சு தான் சாமி கும்பிடுவாங்க, நான் பார்த்துருக்குறேன். அதனால் எங்கள் அப்பா வரைவார் சின்ன வயசுலேருந்து, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை நான் பார்த்துட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ நான் தான் வரைஞ்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்காருக்கு கூட அது வரைய வராது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அதை வரைகிறேன். நான் ஏன்னா ரொம்ப பெருசாக ட்ராயிங் வரைவேனானா இல்லை, ஏதோ ஓரளவுக்கு வரைஞ்சிருக்கேன். இது பார்த்திங்கன்னா சாமிக்கு நாமம் போட்டுட்டு அடுத்து வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் நாமம் போட்டாச்சு. நம்ம எப்போ கல்யாணம் பண்ணோமே அப்பயே அவங்களுக்குலாம் நாமம் போட்டாச்சு. இருந்தாலும் வருஷம் வருஷமும் நாமம் நான் தான் போட்டு விடுவேன் அவருக்கு, பசங்களுக்கு எல்லாருக்குமே. இது பார்த்திங்கன்னா துளசி துளசி தண்ணி வந்து எப்போவுமே நம்ம வந்து விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து அவர் எங்கள் வீட்டுக்காரும் காலையிலேருந்து விரதம் இருக்கார். ஃபஸ்ட்டாக வந்து நம்ம அதை தான் வந்து சா விரதத்தை முடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு துளசி தண்ணி தான் குடிக்கணும். இங்கே பார்த்திங்கன்னா சாமி வந்து நான் பெருமாள் வந்து கீழே தனியாக எடுத்து வச்சு விளக்கேற்றிட்டுருக்கேன். எல்லா சாமிக்குமே வந்து நம்ம சாமி கும்பிட்றது தான். இருந்தாலும் அவருடைய அவருடைய ஸ்பெஷல் நாளுக்கு அவருக்கு தனியாக வந்து படையல் போட்டு செய்யறது வந்து அதனால் நான் தனியாக கீழே எடுத்து வச்சு மாவிளக்கும் சாமி பக்கத்தில் வச்சு ஏற்றுறேன் நான். அதுக்கப்புறம் விளக்கேற்றி முடிச்சுட்டு படையல் போட வேண்டியது தான். என்ன நம்ம நான் வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தாங்க செஞ்சுருக்கேன். ஏன்னா செஞ்சு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக. கோவிந்தா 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 கோவிந்தா.
சாமிக்கு என்னென்ன செஞ்சுருக்கோன்றதான் நான் காமிச்சிட்ருக்கேன். சாதம், சாம்பார், பொரியல் எல்லாமே வச்சு சாமிக்கு வந்து படைச்சாச்சு. படைச்சி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு சா ரெண்டு பேரும் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு, குழந்தைங்கள்லாம் இன்னும் வரலை. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து விரதமே முடிப்போம். நாங்கள் சாப்பிடலை, ஏன்னா அந்த டைமுக்கு வந்து சாமி படைக்கணுமேன்றதுக்காக நாங்கள் வந்து படைச்சிட்டோம். படைச்சிட்டு பிள்ளைங்க வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா துளசி தண்ணி தான் அவருக்கு ஃபஸ்ட்டாக கொடுக்குறேன். சரி, ஃபஸ்ட்டு துளசி தண்ணி சாப்பிட்ருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு துளசி ரெண்டு துளசி, நான் சில பேர்லாம் வந்து நிறைய துளசி இலையை வச்சு தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அது உடம்புக்கும் நல்லது தான் இல்லைங்களா? அது மூலிகை தான். அந்த மூலிகை வந்து நம்ம எப்போ எப்போ பார்த்திங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு போகும்போது சாப்பிடுவோம். சில பேரெல்லாம் பழக்கம் இருக்குது, அதை வந்து காலையில் எழுந்த உடனே துளசி பறித்து சாப்பிட்றது அது ரொம்ப நல்லது. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கும் நாமம் போட்டாச்சு. நாமம் போட்டுட்டு இப்போ எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ணும். என்னென்னா இலை வந்து மூணு இலை, சில பேர் அஞ்சு இலை போடுவாங்க. நாங்கள் வந்து மூணு இலை தான் போட்டிருக்கோம். ஏன்னா அஞ்சு இலை போட்டு வேஸ்ட்டாக போகுது அப்படின்றதுக்காக வந்து நான் மூணு இலை தான் போட்டிருக்கேன். மூணு பேரும் பார்த்திங்கன்னா நாமம் போட்டு லைனாக நிற்கிறாங்க. சரி நில்லுங்கப்பா, அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா கிளைமேட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணே முக்கால் நாலு மணி ஆக போகுது. மழை வர மாதிரி இப்படி தான் இருக்குது. சூப்பராக இருந்தது கிளைமேட்டு. அப்படியே உள்ளே உட்காந்து எல்லாமே வந்து எடுத்து வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. கிளைமேட்டுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாப்பிடவே முடியல. பசங்களும் அந்தளவுக்கு சாப்பிட முடியல. ஏன்னா ஈவினிங் டைம்ன்றதால ரொம்ப சாப்பிட முடியாது இல்லைங்களா? நாங்கள் காலையிலேருந்து சாப்பிடாதால என்னால் சாப்பிடவும் முடியல. இது பார்த்திங்கன்னா அவர் வந்து வெளியில் கிளம்பிட்டாரு சாப்பிட்டு முடிச்சுட்டு. சின்ன பாப்பாவும் கூடவே போயிட்டா. பெரியவ கீழே போய் விளையாடிட்டுருக்கா. சரி, நான் கொஞ்சம் நேரம் தனியாக உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு படுத்துட்டு, இது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா மழையெல்லாம் வந்து நின்றுச்சு. அதுக்கப்புறம் மழையெல்லாம் பார்த்திங்க மழையில் கோலம் எல்லாம் காலையில் போ அழகாக போட்டு கோலம் எல்லாம் கலைஞ்சிருச்சு. சரின்ட்டு ஈவினிங் வெளியே விளக்கேற்றி ஊதுவத்திலாம் ஏற்றி வச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளேயும் விளக்கேற்றி சாமி வந்து இங்கே விளக்கு சாமி பக்கத்தில் வந்து ரெண்டு குத்து விளக்கும் நான் எடுத்து கீழே வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு மதியமே வைக்கணும்னு ஆசை. சரி இருந்தாலும் மேலே இருக்கிற விளக்கு எடுத்து நான் கீழே எடுத்து வைக்கிறதுன்னு யோசித்தேன். பட் அதை வைக்கும்போது இன்னும் அழகாக இருக்குமேன்னு சொல்லிட்டு குத்து விளக்கு கீழே வச்சு சாமிக்கு ஈவினிங் டைமில் கொஞ்சம் நான் அப்படியே விளக்கேற்றிட்டு ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருப்பேன். அந்த மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பை.